திரும்ப திரும்ப சொல்றீங்க, இது முருகனுக்காக நடத்தப்படுகிற மாநாடா, திமுக எதிர்ப்பு மாநாடா? சும்மா பாஜக மாநாடு, யோகி ஆதித்யநாத் வர்றாரு, அமித்ஷா வர்றாருன்னா இந்த மக்கள் ஒன்று திரள மாட்டாங்கன்றதுக்காக முருகன் பெயரை சொல்லி இந்த மக்களை அந்த மாநாட்டுக்கு அழைக்கிறாங்க. நாம முருகனை வழிபட போறோம், அறுபடை வீடுகளை பாதுகாக்க போறோம் அப்படின்னு அறுபடை வீடுகளுக்கு ஏதோ ஒரு அச்சுறுத்தல் இருப்பது போல ஒரு பொய்யை சொல்லி அவங்கள பூரா கூப்பிட்டு உட்கார வச்சு 2026 திமுகவை தோற்கடிக்கணும்னு தான் பேச போறாங்க. இந்த மாநாட்டில் தான் நடக்க போகுது. அதுக்கு ஆன்மீகத்தை பயன்படுத்துறாங்க. அதைத்தான் நம்ம தவறுன்னு சொல்றோம். நீங்க பயன்படுத்தினாலும் இந்த தவறான செயலை இவங்க செய்கிறாங்கன்னு மக்களிடத்துல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம். அதுக்கு தான் ஒரு மனித சங்கிலியாக நிற்கிறோம். அதுக்காகத்தான் நம்ம பிரபகண்டா பண்றோம்.
ஒரு இஸ்லாமியரா இருந்து அதுல கலந்துக்கிறோமேன்ற அந்த தயக்கம் உங்ககிட்ட இல்ல.
எனக்கு அது இருக்கு. நான் இந்த மதுரை மண்ணுக்கு சொந்தக்காரங்க. நான் தமிழருங்க. நான் பிறப்பால் தமிழர். ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம்தான் இஸ்லாம். என் தமிழ் மண்ணில், என்னுடைய தமிழ்நாட்டில் இது போன்ற எங்கே ஒரு மதக்கலவரம் நடந்தாலும் நான் முத ஆளாக வந்து நிற்பேன். அதை நடக்க விடாமல் பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. இதில் எங்கே இஸ்லாமியர் வந்தது?
இல்ல, மத ரீதியா அடையாளப்படுத்தக்கூடும்.
பண்ணிட்டு போங்க, அதனால என்ன வந்துச்சு? என் மக்கள் சொன்னாங்களா? நேற்றைக்கு என் பக்கத்தில் வலது பக்கம் இடது பக்கம் கிட்டத்தட்ட 30,000 பேர் நின்னாங்களே, அவங்கெல்லாம் யார்? அண்ணன் திருமாவளவன் உட்பட, ஹென்றி திபேன் உட்பட, நாகை திருவள்ளுவன் உட்பட, இந்த கூட்டமைப்பின் தலைவராக இருந்த வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் யார்? இந்து தானே. நின்னவங்க இடது பக்கம் வலது 30,000 பேர் கூடினதா சொன்னாங்க. கருப்பு சட்டை ஏந்தி அத்தனை அமைப்புகளும் நின்றாங்களே, அவங்க பூரா இந்துக்கள் தானே. இஸ்லாமியர்களாக வந்து குமிஞ்சு நின்னாங்க. அப்போ அவங்க ஏன் நீ என்னை வந்தேன்னு கேட்டாங்களா?
அல்ல, அப்படி கலந்துக்கிறது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்க நீங்க.
ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். இதில் எல்லாரும் கலந்துக்கணும், அத்தனை பேரும் கலந்துக்கணும்.
நீங்க பார்த்த வளர்ந்த மதுரையை விட இப்ப கொஞ்சம் வேற டைரக்ஷன் எடுக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
ஒன்றும் மாறல, வேற டைரக்ஷனுக்கு வண்டி எடுக்கிறாங்க, ஆனால் இன்னும் மாறலை. நான் மாறிடுச்சுன்னு சொல்ல மாட்டேன். திருப்பரங்குன்றம் இஷ்யூவை இவங்க எடுத்து ஒரு கூட்டத்தை கூட்டும் போது கூட மக்கள் போகலையே. திருப்பரங்குன்றத்துலேருந்து ஒரு மக்கள் போகலையே. அதுதான் நீங்கள் ரொம்ப கவனிக்க வேண்டியது. மாபெரும் ஒரு போராட்டம் நடத்துனாங்க இல்லையா திருப்பரங்குன்றத்தில். திருப்பரங்குன்றத்தை சேர்ந்த மக்கள், திருப்பரங்குன்றம், திருநகர், பசுமலை, இந்த பகுதியிலேருந்து ஒரு மக்கள் வரல, பூரா வெளியூர்லேருந்து ஆள் இறக்கணும். ஏன்னா திருப்பரங்குன்ற மக்களுக்கு தெரியும்.
ஆனா உடனே கூடிட்டாங்கல்ல. நீதிமன்ற அனுமதி குடுத்த உடனே.
அம்மா கூடுவாங்கல்ல, அவங்கக்கிட்ட அதிகாரம் இருக்குது, பணபலம் இருக்குது, கூட்ட முடியும்ல. அந்த கூட்டத்தை அந்த பணபலத்தை அதே சக்தியோட வச்சு தானே இப்போ மாநாடையும் கூட்ட போகிறாங்க. ஆனால் இதெல்லாம் வெல்லுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. நான் உறுதியாக சொல்கிறேன், இந்த மாநாடு வெற்றி அடையலாம், உங்களுடைய நோக்கம் வெற்றி அடையாது. அதை நான் ரொம்ப ஆணித்தரமாக சொல்கிறேன் நான்.